வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இந்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi, ஈஸ்வரி, செழியன், Iniya 4 பேரும் கிராமத்துக்கு வந்திருக்காங்க குலதெய்வம் கோவிலுக்கு போறதுக்காக. ஈஸ்வரி சாப்பாட்டை உருண்டை பிடிச்சு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் அடிக்கடி இந்த மாதிரி குடுப்பீங்க, ஆனா இப்பெல்லாம் நீங்க இப்படி குடுக்கறதே இல்ல அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்க, இந்தான்னு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க இனியாவுக்கு ஈஸ்வரி. நீங்க எல்லாம் வளர்ந்துட்டீங்கடா, உனக்கு கல்யாணமாகி 2வது குழந்தை பிறக்க போகுது, இவளுக்கு இன்னும் 2-3 வருஷத்துல கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா நம்பவே முடியல, நேரம் எவ்வளவு ஃபாஸ்டா போகுது இல்லம்மா, இனிமா Iniya செல்லத்தோட கல்யாணத்துக்காக ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கல்யாணத்தை நல்லா கிராண்டா ஜாம் ஜாம்னு பண்ணணுமா அப்படின்னு Gopi ரொம்ப ஆர்வமா சொல்ல, டாடி எனக்கு டெஸ்டினேஷன் வெட்டிங் தான் வேணும் அப்படின்னு வெக்கத்தோட சிரிச்சிட்டு Iniya சொல்றாங்க. டேய் பாருடா அப்படிங்கிற செழியனை கூப்பிட்டு இந்தான்னு ஊட்டி விடுறாங்க ஈஸ்வரி. Iniya நீ என்ன ஆசைப்படுறியோ அப்படியே பண்ணிடலாமா, ஓகே ஆல் your wish அப்படின்னு Gopi சொல்ல, Iniya செழியன் 2 பேருமே ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க. ஒரு பெருமூச்சு விடுற ஈஸ்வரி, இவ கல்யாணம் வரல நான் இருப்பேனான்னு கூட தெரியல அப்படின்னு ஒரு பிட்ட போடுற ஈஸ்வரி, Gopi ஒரு நல்ல பையனா பாத்து இவளுக்கு கல்யாணம் பண்ணி வையே என்ன அப்படிங்கிறாங்க. என்னம்மா இது, எதுக்குமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? இனியாவோட கல்யாணம் இல்ல இல்ல இனியாவோட குழந்தையோட கல்யாணத்தை கூட நீங்க பாக்க தான் போறீங்க அப்படின்னு Gopi சொல்ல, ஆமான்னு ஒத்து ஊதுறாரு செழியனும். எனக்கு அவ்வளவு ஆயுசெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நீங்க விளையாட்டுக்கு சொன்னாலும் இல்ல 100 இல்ல 200 வருஷம் நல்ல ஆரோக்கியமா வாழ போறீங்க அப்படின்னு Gopi சொல்ல வெக்கத்தோட சிரிச்சுக்கிறாங்க ஈஸ்வரி. அங்க ஒரு பாச படமும் செல்ஃபியும் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்க வீட்டுல கிச்சன்ல இருக்க பாக்யாட்ட, அக்கா உன் மாமியா பிள்ளைங்க எல்லாம் எப்ப வர்றாங்கன்னு செல்வி கேக்குறாங்க. இன்னைக்கு தானே ஊருக்கு போயிருக்காங்க, நாளைக்கு ஊர்ல இருந்துட்டு நாளை மறுநாள் வருவாங்கங்கிறாங்க பாக்யா. அப்ப நாளைக்கு 3 பேருக்கு சமைச்சா போதுமா அப்படின்னு செல்வி கேட்க, என்ன என்னமோ நீ சமைக்கிற மாதிரி கேக்குற அப்படின்னு பாக்யா கேட்க, சமைக்கிறது நீதான், ஆனா பாத்திரம் பூரா நாள்ல கழுவணும், பாத்திரம் கம்மியானா எனக்கு சந்தோஷம் தானே, அதனால கேக்குறேங்கிறாங்க செல்வி. ஏய் அப்படின்னு பாக்யா மிரட்டிட்டு இருக்க, ஆன்ட்டி இனியாவோட ஸ்டேட்டஸ் நீங்க செக் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஜெனி வர்றாங்க. இல்லையே ஜெனி, என் போனே இங்க இல்ல அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்காங்க. ஹாப்பி டேஸ் ஆர் பேக்னு ஏயா ஸ்டேட்டஸ் வச்சிருக்க ஆண்டி அப்படின்னு ஜெனி சொல்ல பாக்யா பாக்குறாங்க. அப்படின்னா அப்படின்னு செல்வி கேட்க, சந்தோஷமான நாட்கள் திரும்ப வந்துருச்சான், கரெக்ட் தானே ஜெனின்னு பாக்யா கேக்குறாங்க. ஆ ஆமா ஆண்டி அப்படின்னு ஜெனி சொல்ல, அப்ப Iniya பாப்பாவுக்கு இங்க இருந்த வரல சந்தோஷமே இல்லாம இருந்துச்சாமா, எங்க ஜெனி காட்டுங்க பாக்கோம் அப்படின்னு செல்வி கேட்ட மொபைல காட்டுறாங்க ஜெனி. இங்க பாத்தியாக்கா கூத்த, உங்க மாமியா உங்க மவன் பேரன் பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு செல்வி சொல்ல, ஜெனி பாக்யா கிட்டே அதை காட்டுறாங்க. ஏங்கா என்னாச்சுன்னு செல்வி கேட்க, இவர் ஏண்டி இப்படி இருக்கிறாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, எப்படி இருக்கிறாருன்னு செல்வி கேக்குறாங்க. சின்ன பசங்க எல்லாம் லீவுல பாட்டி வீட்டுக்கு போனா சந்தோஷமா இருப்பாங்கல்ல, அப்படி இருக்காரு அப்படின்னு பாக்யா சொல்ல, சந்தோஷமா இருந்தா இருந்துட்டு போகட்டுமேக்கா, இப்ப என்ன உனக்கு கஷ்டமா இருக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, சின்ன பசங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது, எதை பத்தியும் யோசிக்காம சந்தோஷமா இருக்கலாம், ஆனா இவருக்கு அப்படியா, கவலைப்படுறதுக்கு 1000 விஷயம் இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, சார நினைச்சு உனக்கு பொறாமக்கா அப்படின்னு செல்வி சொல்றாங்க. ஆமாண்டி பொறாமதான், Raadhika வை பத்தி இவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாரா அப்படின்னு பாக்யா கேட்க, Raadhika வை பத்தி என்ன யோசிக்கணும் அவரு அப்படின்னு செல்வி மறு கேள்வி கேக்குறாங்க. இவரோட ஒய்ஃப் அவங்க இவரை பாக்குறதுக்கு இவங்கெல்லாம் அவங்கள அலோவே பண்ண மாட்டேங்கிறாங்க. பாவம் அவங்க வந்து வந்து திட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. பாவம் அந்த குழந்தை மயூ இவரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனதுல இருந்து அவ வந்து பாக்குறது கூட பயப்படுறா. அவங்க வீடு காலி பண்ற அளவுக்கு போயிட்டாங்க. அத பத்தி இவருக்கு எந்த கவலையும் இல்ல. நல்ல ஜாலியா அவர் அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா சாரு அம்மா புள்ளக்காங்கிறாங்க செல்வி. எழிலு கூட தான் அம்மா புள்ள, அதுக்காக இப்படியா இருக்கான்? அவன் குடும்பத்தையும் பாத்துக்கிறான்ல. அம்மாவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், அவன் குடும்பத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவன் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். அவர் பையனுக்கு தெரிஞ்சது அவருக்கு எப்படி தெரியாம போச்சு அப்படின்னு பாக்யா கேட்க, எழில் தம்பி வேறக்கா அப்படிங்கிறாங்க செல்வி. ஆனா அவரால எப்படி இப்படி எல்லாம் இருக்க முடியுதுன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவருன்னு இல்ல, அந்த 4 பேர் கூட்டணியா இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்தாலே எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, எந்த கூட்டணி ஆண்டின்னு ஜெனி கேக்குறாங்க. அதான் Iniya, செழியன், என் அத்தை, அவரு, அவங்கள பத்தி தான் சொல்றேன். நீ எனக்கு புள்ளையே இல்லைன்னு அத்தை சொல்லியிருக்காங்க. அவரு பண்றதெல்லாம் சரியே இல்லைன்னு செழியனும் Iniya வும் பல தடவை சொல்லியிருக்காங்க. ஆனா கடைசியில இப்ப பாரு எல்லாரும் ஒன்னாயிட்டாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, அவங்க பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கான பாண்டிங் ஆண்டி அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. இருக்கட்டும், அதுக்காக Raadhika வோட இருக்க பாண்டிங் அவரு உடைக்க கூடாதுல்ல, பாவம் அவங்க அவ்வளவு வருத்தப்பட்டு பேசுறாங்க அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. சும்மா Raadhika வுக்காக எல்லாம் நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காதக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, ஏண்டி அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. Raadhika ஒண்ணும் லேசுப்பட்டவங்க கிடையாது, உன் வாழ்க்கைய புடுங்கி தானே அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு செல்வி சொல்ல, யாரு வாழ்க்கையும் யாரும் படிக்கலன்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே, அக்கா சும்மா பெரிய தியாகி மாதிரி பேசிட்டு இருக்காத, உனக்கு பண்ண துரோகத்துக்கு தான் Gopi சார் ஆபரேஷன் வரலும் போயிட்டு வந்திருக்கிறாரு. அந்த Raadhika இப்ப அவங்க ஹஸ்பண்ட கூட பார்க்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் நின்னு சந்தோஷமா வேடிக்கை பாக்குறத விட்டு போட்டு பரிதாபப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு செல்வி சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க ஆன்ட்டியோட ஃப்ரெண்ட் இல்லைன்னு ஜெனி சொல்ல, ஆமா நம்ம திரும்பி நிக்கும் போது கழுத்தறுத்து விட்டுட்டு போறவங்க எல்லாம் ஃப்ரெண்டான்னு செல்வி கேக்குறாங்க. அக்கா யார பத்தியும் யோசிக்காதக்கா, நாளைக்கே Gopi சார் அந்த பக்கம் போய் எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு புது கூட்டணிய போடுவாரு. அப்புறம் Iniya பாப்பா, உன் மாமியாரு, செழியன் எல்லாம் உன் கூட்டணிக்கு வருவாங்க. இதெல்லாம் வருஷ கணக்குல பாத்துக்கிட்டு தானேக்கா இருக்கிறேன் அப்படின்னு செல்வி சொல்ல, என்னமோ போங்கிற மாதிரி பாக்குறாங்க பாக்யா. ஆன்ட்டி எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு ஜெனி சொல்ல, என்னன்னு கேக்குறாங்க பாக்யா. அங்கிள் கூடவே இருந்திருந்து செழியனும் அங்கிள் மாதிரியே ஆயிடுவானோ, அப்புறம் ஃபியூச்சர்ல கண்டுக்காம போயிடுவானா அப்படின்னு ஜெனி கேட்க, ஏய் அவன் அப்படிலாம் போக மாட்டான், அந்த அளவுக்கெல்லாம் நீ யோசிக்காத அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு ஆண்டி அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. அவன் அப்பா இருக்காருல்ல, அவரோட அம்மா சரியில்லை, அவரு இழுத்த இழுப்புக்கெல்லாம் இவங்களும் போய்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் அப்படி கிடையாது, நான் இருக்கிற காலம் வரைக்கும் கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ற என் பையனை விடவே மாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. நீ விடுறது இருக்கட்டும்க்கா, செழியன் தம்பி இப்படி எல்லாம் பண்ணா ஜெனி விடாது, பலார்னு ஒண்ணு வைக்கும் தெரியுமில்ல அதான் அன்னைக்கு வச்சுச்சே அப்படிங்கிறாங்க செல்வி. ஜெனி ஒரு பார்வைய பாத்துக்கிட்டு இருக்க, என்னாலேயே மறக்க முடியல, செழியன் தம்பி எப்படி மறக்கும் அப்படின்னு செல்வி கேக்குறாங்க. இதோ பாரு ஜெனி, நீ சீரியஸா கேட்டியா விளையாட்டுக்கு கேட்டியான்னு எனக்கு தெரியாது. ஆனா உன் லைஃப்ல அப்படி எதுவும் நடக்காது, நீ கவலைப்படாத சரியான பாக்யா சொல்ல சரின்னு தலையாட்டுறாங்க ஜெனி. Raadhika கிச்சன்ல இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க அவங்க அம்மா வர்றாங்க. அம்மா உன் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியான்னு கேட்க உம்முங்கிறாங்க உங்க அம்மா. வச்சுட்டேன். ஏன் Raadhika, மாப்பிள்ள உன் வாழ்க்கையில வந்ததுல இருந்து இது எத்தனாவது வீட்டை காலி பண்றேன்னு அவங்க அம்மா கேட்க, அது பண்ணிட்டேன் நிறைய, இதுவரையிலும் பண்ணதெல்லாம் அவருக்காக, இப்ப பண்றது எனக்காக அப்படின்னு Raadhika சொல்றாங்க. நீ இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்ல Raadhika அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, எதுக்குன்னு கேக்குறாங்க Raadhika. இன்னும் கொஞ்ச நாள் நீ அமைதியா இருந்தா மாப்பிள்ள இங்கேயே வந்துருவாருன்னு எனக்கு தோணுது. ஏய் அவராலெல்லாம் ரொம்ப நாளைக்கெல்லாம் அங்க இருக்க முடியாதுடி அப்படின்னு கமலா சொல்லிட்டு இருக்க மொபைல் எடுத்து காட்டி யார சொல்ற இவரையா அப்படின்னு கேக்குற Raadhika மொபைல் எடுத்து அம்மா கிட்ட காட்ட அதுல ஈஸ்வரி Gopi க்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. அதிர்ந்து போற கமலா என்னடி நடக்குது அங்கன்னு கேக்குறாங்க. பார்த்தா தெரியல, அவரோட அம்மா அவருக்கு ஊட்டி விடுறாங்க. Iniya ஸ்டேட்டஸ் வச்சிருக்கா, இங்க ஒருத்தி சாப்பிடாம பட்னி கிடக்குறேன், அத பத்தியெல்லாம் அவருக்கு கவலையே இல்ல, அவர் பாட்டுக்கு சந்தோஷமா இருக்காரு அப்படின்னு Raadhika சொல்ல, அத கூட இப்படி அப்படின்னு மொபைல வாங்குற கமலா அதை பார்த்துட்டு, ஏண்டி இவரு இந்த அளவுக்கெல்லாம் சிரிச்சு நான் பார்த்ததே இல்லையே. 3 மாசத்துக்கு முன்னாடிதான் இந்த அம்மா இவரை தலை முழுகுச்சு, 2 மாசத்துக்கு முன்னாடி இவர் அப்பாவுக்கு இவர் கொல்லியே போடக்கூடாதுன்னு சொல்லுச்சு, 2 வாரத்துக்கு முன்னாடி இவர் என்ன சொன்னாரு, என் வாழ்க்கையிலேயே நான் அதிகமா வெறுக்கிறது எங்க அம்மாவை தான் சொன்னாரு. இப்ப என்ன ஆச்சு? அவங்க சண்டையெல்லாம் சரியாயிடுச்சாமா? அவங்க அம்மா குடுக்கறதும் இவர் அப்படியே சிரிச்சுக்கிட்டே சாப்பிடுறதும் ஐயையோ கண்கொள்ளா காட்சியா இருக்கு. நானும் உலகத்துல எத்தனையோ அம்மா பிள்ளைய பாத்திருக்கேன் Raadhika, ஆனா இப்படி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லம்மா. 5 வயசுல அம்மா முந்தானைய புடிச்சுக்கிட்டு நடக்கலாம், இல்ல 10 வயசுல கூட நடக்கலாம். ஆனா அவருக்கு வயசு 50 ஆக போகுது. இப்பவும் அம்மா கிழிச்ச கோட்டை தாண்டாம இருந்தா எப்படி? இவர் கூட எல்லாம் எப்படி ஒரு பொண்ணால வாழ முடியும்? நான் எப்படிதான் இந்த பாக்யா இத்தனை வருஷம் இவர் கூட குடும்பம் நடத்தினாலோ? பிடிச்சு கல்யாணம் பண்ண உன்னையே இப்படி நடத்துறாருனா பிடிக்காம கல்யாணம் பண்ண பாக்யாவ எப்படி எல்லாம் நடத்திருப்பாரு? அவளுக்கெல்லாம் கோவில் கட்டி தான் கும்பிடணும் அப்படின்னு ஃபைனலா உண்மையை உணர்ந்துக்கிறாங்க கமலா. சிரிப்பு பாரு சிரிப்பான்னு கடுப்பா மொபைல சைட்ல வச்சிடுற கமலா, அம்மா பையன் பாசத்துக்கு நீ மட்டும்தான் இடைஞ்சலா இருந்த, இப்ப நீயும் காலி பண்ணிட்டு போயிட்டேன்னு வையேன், அவ்வளவுதான், 2 பேரும் நிம்மதியா இருப்பாங்க. நாளைக்கு Raadhika ன்னு ஒருத்தி இருக்கிறதையே மறந்துருவாங்க அப்படின்னு கமலா சொல்ல, மறக்கட்டுமா, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லைங்கிறாங்க Raadhika. அப்படியெல்லாம் விடக்கூடாது Raadhika, உன் வாழ்க்கையவே நரகமாக்கி இருக்காங்க, நீ அவங்கள சும்மா விடவே கூடாது, நீ தோத்து போயிடக்கூடாதுடி அப்படின்னு கமலா சொல்ல, என்ன பண்ண சொல்ற அப்படின்னு Raadhika கேட்க, அப்படி கேளு, வீட்டையும் காலி பண்ண வேண்டியதில்ல, நீ இங்கேயே இருந்துடலாம், உன் மாமியாரு உன் புருஷனை கடத்தி வச்சிருக்காங்கன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், அப்புறம் அவரை கூட்டிட்டு வந்துடலாம்ல, உன் மாமியார நிம்மதி இல்லாம பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு கமலா வெஞ்சன்ஸோட சொல்ல, யாரோட நிம்மதியும் கெடுக்கணும்னு எனக்கு ஆசையே இல்ல, நான் நிம்மதியா இருக்கணும், என் பொண்ணு நிம்மதியா இருக்கணும், அவ்வளவுதான் என் மனசுல இருக்கு அப்படிங்கிற Raadhika திரும்பி பொருள் எடுத்து வைக்கிறாங்க. நல்லா யோசிச்சுக்க Raadhika அப்படின்னு கமலா சொல்ல, நான் நல்லா யோசிச்சுட்டேமா, அப்படின்னு Raadhika கொஞ்சம் கடுப்பா சொல்றாங்க. Raadhika, நான் உன்னை விட கொஞ்சம் பெரியவ, ஏன் அனுபவத்துல இருந்து சொல்றேன் அப்படின்னு கமலா சொல்ல, அம்மா பிளீஸ்மா, நீ மையோட போய் இருப்போ, நான் பேக் பண்ணி முடிச்சிட்டு வரேன் போமான்னு அம்மாவை விரட்டி விடுறாங்க Raadhika. கமலா அந்த பக்கம் போனதும் மனசு கேட்காம மொபைல் எடுத்து மறுபடியும் பாக்குறாங்க Raadhika. மறுநாள் பொழுது விடிய நால்வர் கூட்டணி கோவிலுக்கு வருது. எவ்வளவு நாளாச்சுன்னு செழியன் சொல்லிட்டு இருக்க, எவ்வளவு அழகா இருக்குல்ல அப்படின்னு Gopi யை அட்மயர் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரும் மூலஸ்தானம் பக்கமா வர, வாங்கம்மா வாங்க ஐயான்னு ரெண்டு பேர் ரிசீவ் பண்றாங்க அவங்கள. நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்னு கேட்க, நல்லா இருக்கோங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை பாக்குறதுல, நீங்க வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லம்மா அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, ஒவ்வொரு வருஷமும் வரணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா அது நடக்கவே இல்ல, இந்த வருஷம் வந்தே ஆகணும்னு சாமி சொல்லிடுச்சு அப்படிங்கிற ஈஸ்வரி. இவனை தெரியும்ல, என் பையன் கோபிநாத்னு சொல்றாங்க ஈஸ்வரி. ஓ நல்லாவே தெரியுமே, நம்ம Gopi தானே, வணக்கம் தம்பின்னு சொல்ல Gopi யும் வணக்கம் சொல்றாரு. பெரிய பிசினஸ் பண்றாங்கிற ஈஸ்வரி, இவன் என் பேரன் செழியன், இது என் பேத்தி இனியாங்கிறாங்க. எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாங்க அவங்க. அப்புறம் இந்த நால்வர் கூட்டணி கிட்ட அந்த இருவர் கூட்டணி பேச எல்லாரும் சந்தோஷமா கலந்துரையாடல் பண்ணிட்டு இருக்காங்க. அர்ச்சனைக்கு வர்றாங்க. சொல்லுங்கம்மா, யார் பேர்ல அர்ச்சனை பண்ணணும்னு ஐயர் கேட்க, கோபிநாத்னு சொல்லிட்டு அர்ச்சனை தட்டு தொட்டு கும்பிட்டுக்கங்கிறாங்க ஈஸ்வரி. எல்லாரும் நல்லா வேண்டிக்கங்க, நான் அர்ச்சனையை ஆரம்பிக்கிறேன். ஓம் சக்தியே போற்றிவோம், ஓம் உலகநாயகியே போற்றி, உருவுக்கும் உருவானவளே போற்றிவோம் அப்படின்னு அர்ச்சனையை ஆரம்பிக்கிறாரு ஐயர். அம்மா தாயே, இன்னைக்கு என் பையன் உயிரோட இருக்கான்னா அதுக்கு நீதான் காரணம். உன் அருளால மட்டும்தான் Gopi உயிர் பொழைச்சான். இன்னும் 100 வருஷத்துக்கு எந்த நோய் நொடியும் இல்லாம அவனை நீதான் பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு Gopi யோட அம்மாவா உலகத்தோட அம்மா கிட்ட வேண்டிக்கிறாங்க ஈஸ்வரி. ஐயர் அர்ச்சனையை முடிச்சிட்டு தீபாராதனையை கொண்டு வந்து காட்டுறாரு, விபூதி கொடுக்கறாரு. வாங்கி நெத்தியில பையனுக்கு வச்சு விடுறாங்க ஈஸ்வரி. ஐயர் ரொம்ப அழகா ஒரு தமிழ் பாசுரத்தை சொல்லிட்டு இருக்காரு. பிரகாரத்தை சுத்திட்டு வரலாம்பான்னு ஈஸ்வரி சொல்ல, போகலாமாங்கிறாங்க Gopi. 4 பேர் அப்படியே ட்ரெயின் மாதிரி பிரகாரத்தை சுத்தி வர்றாங்க. முன்னாடி எல்லாம் இந்த கோவில் ரொம்ப சின்னதா இருந்தது Gopi. உங்க அப்பா கூட நான் அடிக்கடி வருவேன். எல்லாரும் சேர்ந்து வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, நீங்களாவது வந்தீங்களே, அதுவே எனக்கு போதும்னு ஈஸ்வரி சொல்ல, ஆமாமா அப்படிங்கிறாரு Gopi. உங்க அப்பா தான் எனக்கு பெரிய பலம். அவரு போனதோட நான் பாதி ஆயிட்டேன். உனக்கும் ஏதாவது ஆயிடுமோ, ஒத்த புள்ளைய பறி கொடுத்துடுவேனோன்னு, கடைசி காலத்துல யாருமே இல்லாம நின்னுடுவேனோன்னு நான் பயந்துட்டேன்டா அப்படின்னு ஈஸ்வரி கண்கலங்க சொல்ல, பாட்டி அதான் டாடிக்கு எதுவுமே ஆகலையே, நல்லா இருக்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு Iniya கேட்க, Gopi அம்மா முகத்தையே பாத்துட்டு இருக்காரு. இப்ப நல்லா ஆயிட்டான், ஆனா இவன் ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்கும் போது அதெல்லாம் இப்ப நினைச்சாலும் மனசு படபடன்னு அடிச்சுக்குதுப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா நீங்க இப்படி எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க ஃபீல் பண்றத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா அப்படின்னு Gopi சொல்ல, Gopi எனக்கு எல்லாமே நீதான்ப்பா, நீ சந்தோஷமா இருந்தாதான் நானும் சந்தோஷமா இருப்பேன், நீ வருத்தமா இருந்தா அம்மாவும் வருத்தம் ஆயிடுவேன்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எனக்கு தெரியுமா என் அம்மாவை பத்தி, எனக்கு நல்லா தெரியுமாங்கிறாரு Gopi. ஒரு நாள் எங்கேயாவது வெளியூருக்கு போனாலே என்னால தாங்கிக்க முடியாது. நீ எப்படி இருக்க, என்ன பண்ற, என்ன சாப்பிட்டேன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன்பா. இத்தனை நாள் நீ என்னை விட்டு தள்ளி இருந்துட்ட. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு நாம வாழற ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு போட்ட பிச்சைன்னு உங்க அப்பா அடிக்கடி சொல்வாரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி இப்ப நாம எல்லாரும் சந்தோஷமா தானே கோவிலுக்கு வந்திருக்கோம், இங்க வச்சு இப்படிலாம் பேசணுமா அப்படின்னு செழியன் கேட்க, டேய் அம்மா பேசட்டும், நீங்க பேசுங்கம்மா அப்படின்னு Gopi சொல்ல, நானும் கடவுள் போட்ட பிச்சையில தான்ப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா என்னம்மாங்கிறாரு Gopi. உங்க அப்பா கிட்ட போய் சேர்ற வரைக்கும் மன நிம்மதியோட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பிளீஸ் தயவு செய்து அப்படிலாம் பேசாதீங்க, நீங்க 100 வருஷம் நல்லா இருக்கணும், அதுக்காக உங்க பையன் என்னெல்லாம் பண்ணணுமோ அதை கண்டிப்பா நான் பண்ணுவேம்மா, கண்டிப்பா பண்ணுவேன், ஓகே அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு கேக்குறாரு Gopi. அப்பா உயிரோட இருக்கும்போது அவருக்கு நான் எந்த நிம்மதியையும் கொடுக்கல, ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன். அந்த வருத்தம் இன்னும் என் மனசுல இருக்குமா, அது இன்னும் என் மனசுல அப்படியே தான் இருக்கு. அந்த தப்ப நான் உயிரோட இருக்க வரைக்கும் இனிமே பண்ண மாட்டேமா, உங்களை நல்லா நல்லா பாத்துக்குவேன், எல்லாரையும் நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு Gopi சொல்ல, நீ என்ன பாத்துக்கணும்னு ஒண்ணும் இல்ல Gopi, உனக்காக எனக்கு ஒன்னே ஒண்ணு பண்ணினா மட்டும் போதும்னு ஈஸ்வரி சொல்ல, சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் உயிரை வேணாலும் தர்றேன், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கம்மான்னு Gopi கேக்குறாரு. நீ அம்மாவை விட்டு எங்கேயுமே போக கூடாது, என் கூடவே இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்களை விட்டு நான் எங்கம்மா போக போறேன், இனி உங்க Gopi எங்கேயும் போக போறதில்ல அப்படின்னு Gopi சொல்ல, நீ இப்படிதான் சொல்லுவ, ஆனா போயிடுவ அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. இது வரைக்கும் எப்படியோ அதை மறந்துடுங்க, இனிமே உங்க புள்ள Gopi உங்களை விட்டு எல்லாரும் விட்டு எங்கேயும் போக மாட்டான் அப்படின்னு Gopi சொல்ல, Iniya வும் செழியனும் கூட சந்தோஷமா பாக்குறாங்க. நீ சொல்றத நம்பணும்னு எனக்கும் ஆசைதான்ப்பா, ஆனா நம்பிக்கை வரமாட்டேங்குதே, நீ சத்தியம் பண்ணு அப்படின்னு ஈஸ்வரி கைய நீட்ட அதிர்ச்சி ஆகுறாங்க எல்லாரும். இதுக்கு எதுக்குமா சத்தியம், நான் தான் சொல்றேன்ல உங்களை விட்டு போக போறது இல்லைன்னு அப்படின்னு Gopi சொல்ல, நீ சத்தியம் பண்ணு, அப்பதான் நான் உன்னை நம்புவேன் அப்படின்னு ஈஸ்வரி நீட்டின கையோடயே நிக்கிறாங்க. டாடி பாட்டி கேக்குறாங்கல்ல, சத்தியம் பண்ணுங்க டாடி, நாங்களும் நீங்க வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்க சந்தோஷமா இருக்கோம், அப்புறம் என்னன்னு Iniya கேக்குறாங்க. ஆமாப்பா பாட்டி கேக்குறாங்கல்ல பண்ணுங்க அப்படிங்கிறாரு. நீ வீட்டை விட்டு போனாலே உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுது, உனக்கு இனிமே சின்னதா ஏதாவது ஆனா கூட என்னால தாங்க முடியாது, அப்புறம் நான் போய் சேர்ந்துடுவேன், எனக்கு சத்தியம் பண்ணு Gopi, சத்தியம் பண்ணுன்னு கண்ணுல கண்ணீரோட ஈஸ்வரி சொல்றாங்க. அம்மாவோட கண்ணையே பாத்துட்டு இருக்க Gopi அவங்க கண்ணை தொடச்சு விட்டுட்டு, அம்மா என்னம்மா நீங்க அழாதீங்க, இப்ப என்ன நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணணும் அவ்வளவுதானே, இதுல என்னம்மா இருக்கு அப்படிங்கிற Gopi தன்னோட இடது கையை அம்மாவோட கைக்கு கீழேயும் வலது கையோ அம்மாவோட கைக்கு மேலையுமா வச்சு, இந்த கோவில்ல வச்சு தெய்வத்து மேல சத்தியமா சொல்றேன், இனி உங்க எல்லாரையும் விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், இந்த குடும்பத்தை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், இது சத்தியம் சத்தியமானு சொல்ல Gopi யோட கையை இறுக்கி புடிச்சுக்கிறாங்க ஈஸ்வரி. அப்படியே அவர் கையை புடிச்சு ஈஸ்வரி முத்தம் கொடுக்க, அம்மாவோட கையை புடிச்சு Gopi முத்தம் கொடுக்க, மத்த ரெண்டு பேரும் ரொம்ப எக்ஸைட்டடா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அம்மாவை ஹக் பண்ணி, அழாதீங்கம்மா, உங்களை விட்டு நான் எங்கேயும் போக போறது இல்ல, ஓகே அப்படின்னு தலையில தட்டி கொடுக்கறாரு. டாடி கோவில்ல வச்சு ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க, இந்த ப்ராமிஸ நீங்க மீறவே கூடாது அப்படின்னு Iniya சொல்ல, கண்டிப்பா மீற மாட்டேன், அப்பாவை நீ நம்பலாம், சரி வாங்கம்மா போலாங்கிறாரு Gopi. டாடி நீங்க ரெண்டு பேரும் அழாம இருங்க, நான் அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு Iniya கேட்க, இங்கேயும் போட்டோவா அப்படிங்கிற Gopi சிரிக்க, நாலு பேரும் சிரிச்ச முகத்தோட செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. பாக்யா வீட்டுல வாசப்படியில பாக்யாவும் பக்கத்துல ஜெனியும் உட்கார்ந்து இருக்காங்க. செல்வி அங்க இருக்க திண்ணைய தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. மம்மி, நான் ஹெல்தியா தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆன்ட்டி என்னை நல்லா பாத்துக்கிறாங்க. இல்ல மம்மி, நான் வரல, நான் அப்புறமா வர்றேன் பையன்னு போனை வச்சிடுறாங்க ஜெனி. ஜெனி, அம்மா கிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் பேச வேண்டியது தானே அப்படின்னு பாக்யா கேட்க, வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க அப்படிங்கிறாங்க ஜெனி. போயிட்டு வா அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்புறம் அங்கேயே தங்க சொல்லுவாங்க அப்படின்னு ஜெனி சலிச்சுக்க, அப்ப 2 நாள் இருந்துட்டு வா ஜெனி அப்படிங்கிறாங்க பாக்யா. ஐயோ என்னால முடியாதுன்னு ஜெனி சொல்ல, அவங்களுக்கும் உன்னை வீட்டுல வச்சு பாக்கணும்னு இருக்கும்ல அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. போர் அடிக்கும் ஆன்ட்டி அப்படின்னு ஜெனி சொல்லிட்டு இருக்க, இங்க என்ன திடுக் திடுக்குன்னு சம்பவம் நடக்கலாம், பார்த்து ரசிக்கலாம். ஏன் சனி அப்படின்னு செல்வி கேட்க, நீங்க வேற அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க ஜெனி. அதுக்கும் ஏய் நீ வேலையை பாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, ஐயோ காலையில இருந்து நான் Iniya வோட ஸ்டேட்டஸ செக் பண்ணவே இல்ல, Iniya வோட ஸ்டேட்டஸ பாக்குறேன் அப்படின்னு ஜெனி சொல்ல, அப்படின்னு ஆர்வமா தலையாட்டுறாங்க செல்வி. ஆண்டி இங்க பாருங்க ஆண்டி, எவ்வளவு போட்டோவை போட்டிருக்கா அப்படின்னு காட்ட, எங்க காட்டுன்னு செல்வியும் வந்து பாக்குறாங்க. கோவில்ல எடுத்த போட்டோஸ் அது இதுன்னு எல்லாமே வர முகத்தை திருப்பிக்கிறாங்க பாக்யா. ஆழ்ந்த யோசனைக்குள்ள பாக்யா போறாங்க. மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.